அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம்.
கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் 14/5/2024 அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். அங்க கிட்டத்தட்ட 32 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். திரும்பவும் 14/6/2024 அன்னைக்கு ரிஷபமனையிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனமனையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த 32 நாட்களும் ரிஷபமனையிலிருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க லாபாதிபதியான சூரிய பகவான் கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். வரும் 14ஆம் தேதியிலிருந்து அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 32 நாட்களுக்கு உங்க லாபாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்க போறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு அசுப கிரகமான சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால சில தொல்லைகளை துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுத்தாலுமே சில நற்பலன்களையும் கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் 8ஆம் இடத்துல மறையும் போது சூரியன் முழுசா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கெடு பலன்கள் வெகுவா குறையும், சுப பலன்கள் கொஞ்சம் கொடுப்பார் சூரிய பகவான். அதாவது நீண்ட கால வம்பு வழக்குகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவு வரும். அதே மாதிரி கடன் வச்சிருக்கவங்க கடனை திருப்பி செலுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல பிறக்கும். முழுமையா அவங்க கடனை அடைக்க முடியாது, ஆனா கடனில் ஒரு பகுதியை திருப்பி செலுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல பிறக்கும். ஆனாலுமே இந்த சூரியனால ஒரு சில தொந்தரவுகளையும் நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். குறிப்பா தந்தை காரகன்னு போற்றப்படக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால தந்தைக்கும் உங்களுக்குமான உறவுல விரிசல்கள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு உங்க தந்தைக்கு உடல்நல குறைவு, உடல் உபாதைகள் உண்டாகலாம். தந்தை கிட்ட இருந்து பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டாகலாம். அரசு வகையிலையும் இந்த காலகட்டத்துல சற்று நிதானத்தோட எச்சரிக்கையோட இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உதாரணத்துக்கு கரண்ட் பில் கரெக்டா ப்ராப்பரா கட்டுங்க. அதே மாதிரி வெளியிடங்களுக்கு போகும்போது குறிப்பா வண்டி வாகனங்கள்ல செல்லும் சமயத்துல வண்டியுடைய ஆர்சி புக், லைசன்ஸ், இன்சூரன்ஸ் இதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. குறிப்பா எங்கேயும் ரூல்ஸ் பிரேக் பண்ணாதீங்க.
கரெக்டா அரசாங்கத்துடைய ரூல்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது. இல்லைன்னா ஏதாவது ஒரு தொந்தரவுகள் அரசு வழியில தண்டனை தொகை கட்டுற மாதிரியான சூழலை எல்லாம் உண்டாக்கலாம். அரசு வகையில பகச்சிக்க கூடாது. மேலதிகாரிகள் கிட்டையும் இந்த காலகட்டத்துல சற்று கவனமும் நிதானமும் தேவைப்படும். நீங்க பணிபுரியறது அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரி அல்லது தனியார் துறை ஊழியரா நீங்க இருந்தாலும் சரி, மேலதிகாரிகள் கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த காலகட்டத்துல சற்று கூடுதலாவே அக்கறை எடுத்துக்க பாருங்க. உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு உண்டாகலாம். ஒரு சிலருக்கு தலைமுடி கொட்டுற தொந்தரவுகள் இருக்கலாம். சிலருக்கு கண் சம்பந்தமான உபாதைகள் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உடல் உஷ்ணம் ஆகாத அளவுக்கு குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை உண்ண பாருங்க. ஏன்னா ஏற்கனவே வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு. உடல் நலத்துல இந்த காலகட்டத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். வரும் 19ஆம் தேதியிலிருந்து உங்க அஷ்டமாதிபதியும் உங்க ராசி அதிபதியுமான சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருந்தாலுமே சுக்கிரனும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள்ங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும். சுக்கிரன் ஆட்சி பலம் செய்யும் காரணத்தினால சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். சொத்து பலம் இருக்கும், பண வரவு நல்லா இருக்கும். அரசு வகையில அனுகூலம் காணக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனாலுமே இந்த சூரியன் சுக்கிரன் இணைவுங்கிறது அந்த அளவுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய சாதகத்தை ஏற்படுத்தாது. உங்க லாபாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையும் காரணத்தினால பிசினஸ்ல ஒரு சில இறக்கங்கள் இருக்கலாம். ஏதாவது ஒரு வழியில பண செலவுங்கிறது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களுக்காக முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பிசினஸ் பண்றவங்க பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. ஏன்னா லாபாதிபதி அஷ்டமத்துல மறையறதுனால லாபங்களை பெருசா இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாது. வரும் லாபங்கள் முழுவதும் ஏதாவது ஒரு வகையில கடன் கட்டுறதுக்காகவோ வீண் விரயமாகவோ போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்கிறதுனால உங்க பணத்தை முறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்பவே கவனம் தேவைப்படும். புதுசா ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அது சார்ந்த ஒரு ஐடியா நிச்சயமா உங்களுக்கு தேவை. அது சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட ஆலோசனை கேட்டு, பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அது சார்ந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடலாம். விரய செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண பாருங்க. ஆடம்பர செலவுகள் முற்றிலுமா இந்த காலகட்டத்துல நீங்க தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கடனையும் வளர்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காம இருக்க முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்கள்ல பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள், பூர்வீக சொத்து விற்பனை சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல இது சார்ந்த விஷயங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு அவசியம். தந்தை வர்க்கம் சார்ந்தவர்கள் கிட்டையும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. தந்தையுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவைப்படும். உடல் நலத்துல குறிப்பா தந்தையுடைய உடல் நலத்துல கூடுதல் கவனம் தேவைப்படும். அரசு வழியிலையும் மேலதிகாரிகள் கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.